Bigg Boss season 9 நிகழ்ச்சி முடிவுக்கு வந்திருக்க நிலையில டைட்டில் வின்னர்ல ஏதோ சதி பண்ணிட்டாங்க. உண்மையான டைட்டில் வின்னர் திவ்யா இல்ல, அவங்களுக்கு ஃபேவரிசம் பண்ணி கடைசி நேரத்துல மொத்த ரிசல்ட்டையும் மாத்தி அவங்களுக்கு டைட்டில் வின்னரா கொடுத்துட்டாங்க அப்படின்னு சமூக வலைத்தளங்கள்ல ரொம்பவே மோசமா திட்டிட்டு வந்துட்டு இருக்க நிலையில இதுக்கு முதன்முறையா இந்த நிகழ்ச்சியோட ஹோஸ்டான நடிகர் விஜய் அவர்களே தரமான பதிலடியை கொடுக்கிற வகையில ஒரு சில விஷயங்களை இப்ப சொல்லியிருக்காரு. அதை பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். பிக் பாஸ் சீசன் 9 நிகழ்ச்சி என்னதான் பெரிய எதிர்பார்ப்போட ஸ்டார்ட் ஆகலனாலும் எபிசோட் போக போக பல ரசிகர்கள் விரும்பி பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க. குறிப்பா கானா வினோத், திவாகர், பார்வதி, கமருதீன் போன்றவங்க இந்த நிகழ்ச்சியோட சுவாரஸ்யத்தை நினைச்சதை விட நல்லா கொண்டு போனாங்க. மேலும் இதை தொடர்ந்து கிட்டத்தட்ட 105 நாளோட நேத்து பிக் பாஸ் சீசன் 9 நிகழ்ச்சி ரொம்பவே பிரம்மாண்டமா முடிவுக்கு வந்திருக்கு. இதுல டைட்டில் வின்னரா திவ்யாவும் ரன்னர் அப்பா நடிகர் சபரியும் வந்திருக்காங்க. ஆனா இந்த ரிசல்ட்டை சில ரசிகர்களால ஏத்துக்கவே முடியல. குறிப்பா சபரியை ஏமாத்தி திவ்யாவுக்கு ஃபேவரிசம் பண்ணி தான் டைட்டில கொடுத்திருக்காங்க. உண்மையான வின்னர் சபரி தான், இதுக்கு விஜய் சேதுபதி தான் காரணம் அப்படின்ற மாதிரி எல்லாம் திட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில இப்போ இதுக்கு நடிகர் விஜய் சேதுபதி அவர்களே என்ன சொல்லிருக்காருன்னா, பிக் பாஸ் சீசன் 9 நிகழ்ச்சி நல்லபடியா முடிஞ்சிருச்சு. இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் பல விவாதங்கள் இருக்கு. ஆனா டைட்டில் வின்னர்ல ஏதோ நான் தான் சதி பண்ணி ரிசல்ட்டை மாத்திட்டேன்னு சொல்றதெல்லாம் ரொம்பவே தப்பா இருக்கு. அப்படிலாம் நினைச்ச மாதிரி ரிசல்ட்டை மாத்தி சொல்ல முடியாது. இன்னும் சொல்ல போனா எனக்கே யாரு வின்னர் அப்படின்றத கடைசி நேரத்துல தான் சொல்லுவாங்க. அதை மாத்தி சொல்ல எனக்கு எந்த உரிமையும் அங்க இல்ல. நான் மக்களோட பிரதிநிதி மட்டும் தான். எனக்கு எல்லா கண்டஸ்டன்ட்டும் ஒரே மாதிரி தான். யாருக்கும் நான் ஃபேவரிசம்லாம் பண்ண மாட்டேன். அப்படி பண்ணா அது நான் பாக்குற என்னோட வேலைக்கு செய்யற துரோகம் மாதிரி. அத ஒரு நாளும் நான் பண்ண மாட்டேன். மக்களோட ஓட்டிங் அடிப்படையில மட்டும்தான் திவ்யா வின் பண்ணிருக்காங்க. நீங்க தப்பா பேசுறது என்ன பத்தி மட்டும் இல்ல, அவங்களோட வெற்றியையும் சேர்த்துதான். யாரும் இப்படி தப்பா பேசாதீங்க. அறிவு உள்ளவங்க இத கொஞ்சம் யோசிச்சு பார்த்தா உங்களுக்கே நல்லா புரியும் அப்படின்னு பதிலடி கொடுத்து முடிச்சிருக்காரு. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகர் விஜய் சேதுபதி சொல்லியிருக்க இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.